இப்போ அசைவம் சாப்பிட்றவங்க ருத்ராட்சம் போடலாமா அப்படின்னு ஒரு கேள்வி. சில பெண்களுக்கு இன்னொரு கேள்வியும் அதோட சேர்ந்தே இருக்கு. நாங்க சாப்பிட மாட்டோங்க, ஆனா சமைச்சு தருவோம் எங்க வீட்டுல பிள்ளைங்களுக்கு எல்லாருக்கும், அப்படி செய்யலாமா அப்படின்னு கேக்குறீங்க. சாலக்கிராம வச்சு நாங்க பூஜை பண்றோங்க, சமைச்சிட்டு குளிச்சுட்டு போய் பூஜை பண்ணிக்கலாமா அப்படின்னு கேக்குறீங்க. இதுக்கு என்னுடைய பதில் என்னவாக இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு ருத்ராட்சம் எப்போதும் போட்டே தான் ஆகணும். உங்க உடம்புல சிவபெருமானுடைய அருளை பெற்ற ருத்ராட்சம் இருந்தே ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அசைவத்தை விட்டு தான் ஆகணும். இல்ல அசைவத்தை என்னால விட முடியாது அப்படின்னு சொல்றீங்களா, அப்போ ருத்ராட்சத்தை பூஜை நேரங்களில் மட்டும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறது சிறப்பு. நாங்க சாப்பிட்றது இல்லைங்க, சமைக்க தான் செய்யறோம், ஆனா நாங்க ருத்ராட்சம் போட்டுக்கிட்டு சமைக்கலாமா அப்படின்னா, நீங்க சமைக்கிறதா இருந்தாலும் சாப்பிடுவதாக இருந்தாலும் ருத்ராட்சம் உடம்பில் இருக்கக்கூடாது. அதை ஞாபகத்துல வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நாம அந்த ருத்ராட்சத்தை பயன்படுத்திக்கணும். இது ருத்ராட்சத்துக்கு. சால கிராமத்தை நான் தொட்டு பூஜை பண்ணியே தான்.